ஒரு தடவை ஒரு பெரிய காட்டின் நடுவே ஒரு நத்தை வாழ்ந்து கொண்டிருந்தது. சிறிய உருவம், மெதுவான நடை, ஆபத்துகள் நிறைந்த வாழ்க்கை. மற்ற உயிரினங்கள் எல்லாம் அதனை சிரிக்க காரணமாக கொண்டது. ஒரு நாள் நத்தை ஒரு கனவு கண்டது. நான் ஒரு மலை உச்சிக்கு செல்ல வேண்டும். அது ஒரு பெரிய கனவு. மற்ற உயிர்கள் சிரித்தன. எறும்புகள் சொன்னன, அது ஏன் நீ மலை உச்சிக்கு போவதா? உன்னால் முடியுமா? பட்டாம்பூச்சி நகைத்தது, நீ போனாலே அந்த மலை கெட்டு போய்விடும். நத்தை எதையும் பொருட்படுத்தாமல் ஆரம்பித்தது. மெதுவாகச் சென்றது. வழியில் மழை, வெயில், புலிகள், மிருகங்கள் எல்லாம் இருந்தன. ஆனால் நத்தை ஒன்று செய்தது. நாள்தோறும் ஒரு அடி. பாதியில் பல நாள் கழித்து ஒரு எறும்பு அதை பார்த்தது. இன்னும் போகிறாயா? உனக்கு எப்படி நம்பிக்கை இருக்கு என கேட்டது. நத்தை அமைதியாக சொன்னது, நான் உருவத்தில் சிறியவன், ஆனால் என் கனவு பெரியது. என் பாதையை விட எனது மனம் முக்கியம். முடிவில் பல மாதங்கள் கழித்து ஒரு காலை நேரத்தில் மலை உச்சியில் ஒரு சின்ன ஓசை கேட்கப்பட்டது. அது யாரும் எதிர்பாராத ஓசை. நான் வந்துட்டேன். நத்தை அந்த உச்சியை அடைந்தது. பட்டாம்பூச்சி, எறும்புகள், பறவைகள் எல்லோரும் அதனை பாராட்டத் தொடங்கினர். அது வேகமாக செல்வதில்லை, அது பறக்க முடியாது, ஆனால் அது விட்டு கொடுக்கவில்லை. வேகம் இல்லை என்றால் பரவாயில்லை, ஆனால் விட்டு விடாதே உன் லட்சியத்தை. நாம் அனைவருக்கும் வாழ்க்கையில் ஒரு மலை இருக்கலாம், ஒரு கனவு, ஒரு இலக்கு. வேகமில்லாமல் மெதுவாக நம்மால் செல்வதனாலும் நாளொன்றுக்கு ஒரு அடி போதும். நத்தை போல் நம்பிக்கை, பொறுமை, நிலைத்தன்மை இருந்தால் எந்த உயரத்தையும் அடைய முடியும். முடியும் என்ற நம்பிக்கையுடன் செல்லும் நத்தை நிறுத்தும் முயற்சியை விட மிக பெரியது.